சின்னசேலம் தனியார் திருமண மண்டபத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்ட காங்கிரஸ் சார்பில் செயல் வீரர்கள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி மாவட்ட தலைவர் PS Jayaganesh தலைமையில் நடைபெற்றது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை MLA கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பின்பு பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், இப்போது இருப்பது பாஜக ஆட்சி இல்லை, கூட்டணி ஆட்சி. இந்த கூட்டணி ஆட்சியில் அவர்களுக்கு எல்லைக்கோடு இருக்கிறது. முன்பு போல் இவர்கள் வாலாட்ட முடியாது. கலைஞரின் நூற்றாண்டு விழாவில் கலைஞரின் உருவம் பொறித்த நாணயம் ஒன்றிய அரசு வெளியிட்டுள்ளது. நாணயம் வெளியிடும் கட்டுப்பாடு ஒன்றிய அரசிடம் உள்ளது. இது பற்றி அரசியல் பேசுவதற்கு ஒன்றுமில்லை. நிதிநிலை அறிக்கையில் தமிழகத்திற்கு 1000 ரூபாய் ஒதுக்கி இருக்கிறார்கள். தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பில் மக்களிடம் கையேந்தி 1000 ரூபாய் சேர்த்து ஒரு ரூபாயும் சேர்த்து 1001 ரூபாயாக இந்திய அரசுக்கு அளிக்க உள்ளோம் எனவும், நாளைய அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டம் நடந்துள்ளதாகவும், அது மட்டும் இன்றி நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியினை வெளியிடட்டும், பேனர் அடிக்கட்டும், கட்சி கொடி கட்டட்டும், யார் வந்தாலும் வேண்டுமானாலும் வரலாம் என கூறி விஜய்க்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார்.